ஒரு மரத்துல தலைகீழ வந்து குழந்தைகளை இருபது முப்பது குழந்தைங்களை கட்டி தொங்க விட்டு வாளால வந்து தலையை வெட்டுறாங்க. எப்படி தோழர் அது? என்ன நம்மளால வந்து அதை அதை சகிச்சு அதை அதை படிக்கிறோம், எழுத்துல படிக்கும்போது கூட நம்மளால அதை சகிச்சுக்க முடியல.
இஸ்ரேலும் அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் மட்டும்தான் காரணம். அதனுடைய அடையாளம் மட்டுமே அந்த குழந்தைகள். உலகத்திலேயே அதிகமான ஊனமுற்ற குழந்தைகள் அந்த பாலஸ்தீன்ல தான் இருக்காங்க. உலகத்திலேயே அதிகமான அனாதை குழந்தைகள் பாலஸ்தீன்ல தான் இருக்காங்க. உலகத்திலேயே அதிகமாக கணவனை இழந்த பெண்கள் பாலஸ்தீனத்துல தான் இருக்காங்க. உலகத்திலேயே அதிகமா குழந்தைகளை இழந்த பெற்றோர்களும் பாலஸ்தீன்ல தான் இருக்காங்க.
உலகத்திலேயே அதிகம் சிறுவர்கள் கைதிகளா இருக்கிறது வந்து இஸ்ரேல்ல தான் இருக்காங்க.
இஸ்ரேல தான் இருக்காங்க. எல்லாருமே பாலஸ்தீன சிறுவர்கள், இஸ்ரேல் சிறுவர்கள் யாருமே கிடையாது.
சரி.
இவர்கள் வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேடிட்டு வருவாங்க பர்டிகுலர் அந்த நபர் இல்லை அப்படின்னா அவங்க வீட்டுல இருக்கிற குழந்தையை எடுத்துட்டு போயிருவாங்க.
ம்.
இந்த உலகத்தில் சூரியன் உதிச்சு எங்கெல்லாம் மறையுதோ அத்தனை பகுதியும் என்னோட எனக்கு ஒரு ஆட்பட்டதாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய ஒரு கொள்கை இதுதான் பாத்தீங்கன்னா வந்து. அது இப்போ இவர்கள் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவன் கொடுத்தது அப்படின்னா ஆப்பிரிக்காவை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கீங்களே,
அமெரிக்கா உருவாக்கிய இயக்கம் தான் ஐஎஸ்ஐஎஸ்.
ஐஎஸ்ஐஎஸ், அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து உருவாக்கின ஒரு இயக்கம் ஐஎஸ்ஐஎஸ்.
ஐஎஸ்ஐஎஸ்.
ஐஎஸ்ஐஎஸ் இஸ்லாம் இயக்கம் கிடையாது.
ஓ, அது இஸ்லாமியர்களுக்கான இயக்கம் கிடையாது.
ரொம்ப முக்கியமான விஷயம். நிறைய பேர் அதை வந்து கருத்துல இல்லாம வந்து போயிடுறாங்க. காசா பகுதியிலிருந்து காசா மக்கள் எல்லோரையுமே அப்புறப்படுத்தணும். அவருடைய ஸ்டைல் அவர் சொல்றாரு. காசா பகுதியிலிருந்து காசா மக்களை எல்லாருமே அப்புறப்படுத்திட்டு
பக்கத்து பக்கத்து நாடுகளுக்கு அகதிகளை போயிருங்க அப்படிங்கிறார்.
போயிருங்க, எகிப்துக்கு போயிருங்க, ஜோர்டானுக்கு போயிடுங்க, எங்கேயோ போங்க, உங்களுக்கு போக முடியாது.
ஆ. ம். ம். அதை சொல்றதுக்கு இவர் யாரு?
ஆஹ் அது அது இது மிகப்பெரிய ஒரு அநீதி. இந்த ஒரு மக்கள் மீது, ஒரு தேசிய இனத்தின் மீது திணிக்கப்பட்ட ஒரு அநீதி வரலாற்று.
இல்ல, ஒரு நாட்டின் மக்களை நீங்க உங்களுடைய சொந்த நிலத்தை, பூர்வீக நிலத்தை விட்டுட்டு நீ பக்கத்து நாட்டுக்கு அகதியா போயிருன்னு சொல்றதுக்கு அமெரிக்காவுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு கேக்குறேன்.
ம் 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 நாதி இல்லையா பாத்தீங்கன்னா, இதை வந்து கேட்கறதுக்கு பாலஸ்தீன மக்களுக்கு கேட்கறதுக்கு நாதி இல்லை. அந்த நாதி வந்து பாத்தீங்கன்னா கேட்கறதுக்கு ஈரான் மட்டும்தான் இருந்தாங்க. நீங்க கேட்கிற சேம் கொஸ்டின் ஈரான் கேட்டாங்க, நீ யார் இதை கேட்கறதுக்குன்னு கேட்டாங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து அது மட்டும் இல்லாம இந்தோனேஷியாவுக்கு வந்து நாடு கடத்துவதற்கும் இது ஒரு திட்டமிட்டு இதற்கு இதற்கெல்லாம் காரணமா ஒரு விஷயம் சொன்னாரு. இந்த இடம் வந்து மனிதர்கள் இனி வாழ முடியாது, அந்த அளவுக்கு வந்து இஸ்ரேல் சிதைச்சிருச்சு, போர்னால சிதைஞ்சு போச்சு, மனிதர்களே வாழ முடியாது.
ம். ஓ, ட்ரம்ப் சொல்றாரு.
ஆமா ஆமா, அதனால இந்த மக்கள் எல்லோருமே வந்து வெளியேற்றிட்டு இந்த இடத்தை நான் வந்து புதுப்பிக்க போறேன், இந்த இடத்தை சிறப்பு
ஆ. புதுப்பிச்சு சுற்றுலா சுற்றுலா தலமால மாத்துறேன்னாரு.
சுற்றுலா தலமா. அதுவும் சுற்றுலா தலம்னா அவர் வந்து இன்னொரு விஷயத்தை முன்வைக்கிறாரு.
ஆ.
இது வந்து மேற்கத்திய கலாச்சார சுற்றுலா தலம், அது எல்லோருமே கவனிக்கணும்.
ஆ. இது எவ்வளவு கொழுப்பு.
மேற்கத்திய ஆமா மேற்கத்திய கலாச்சார சுற்றுலா தலம் அப்படின்றது பாத்தீங்கன்னா போதை கலாச்சாரம் ஒண்ணு, இரண்டாவது சூதாட்ட கலாச்சாரம் ஒண்ணு, ரெண்டு, மூன்றாவது பெண்களை வந்து பாத்தீங்கன்னா வந்து வணிக பண்டமாக்கக்கூடிய ஒரு கலாச்சாரம்.
ம். ஒரு சர்வதேச ஒரு ஒரு சூதாட்ட தலை மாதிரி அதை உருவாக்குறது.
ம் ம் அப்படி உருவாக்குறது தான் அவருடைய, அது ஓப்பனா வெளிப்படையா அவர் சொல்றாரு. அப்போ இந்த
அவர் அமெரிக்காவிலேயே அவருடைய வணிக நிறுவனங்கள்லாம் அப்படி இருக்கிறதா தானே சொல்றாங்க எல்லாரும்.
அதனாலதான் அதனாலதான் சரி, அதுதான் நான் சொன்ன மேலை நாட்டு ஆ
ஆ, ட்ரம்போட வணிக நிறுவனங்கள் எல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குங்கிறாங்க.
மேலை நாட்டு ஊதாரித்தனம் அப்படிங்கலாம். ஆமா, அப்போ இதுலதான் அவர் வந்து சொல்றாரு.
ஆ, ஆமா.
இதே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ திருச்சபைகள் மாத்தி சொல்லுவாங்க, ஏன் அதாவது இப்படி குழந்தைகளை கொல்றாங்க இல்ல, நீங்க எதற்காக வந்து இந்த குழந்தைகளை இரக்கம் காட்டாம பாலஸ்தீன்ல இருந்து பாலஸ்தீன புல் பூண்டு வரை நீங்க அழிச்சிட்டு பாலஸ்தீனை வந்து புனித பூமியா மாத்துங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா அவங்க வாரம் வாரம் வந்து ஜெபிக்கிறாங்க.
ம்.
ஏன் இப்படி பேசுறீங்க, அந்த கருணையே உங்களுக்கு இல்லையா, நீங்க கருணையெல்லாம் பேசுறீங்கல்ல, இவ்வளவு குழந்தைகளை வந்து சியோனிஸ்டுகள் கொல்றாங்க,
இல்லை, அதில் நான் வந்து ஒரு ஒரு காட்சியாகவும் சரி ஒரு விவரணையும் நான் கேட்டு ஒரு பத்து நாள் தூங்க முடியாமல் ஆகிட்டேன். ஒரு மரத்தில் தலைகீழ வந்து குழந்தைகளை இருபது முப்பது குழந்தைங்களை கட்டி தொங்க விட்டு வாளால் வந்து தலையை வெட்டுறாங்க.
தூங்க முடியாது. ம் ம்
எப்படி தோழர் அது? என்ன நம்மளால் வந்து அதை அதை சகிச்சு அதை அதை படிக்கிறோம், எழுத்துல படிக்கும்போது கூட நம்மளால் அதை சகிச்சுக்க முடியல. இந்த கொடூரத்தை பார்க்கிற அந்த தாய் தந்தை அந்த மக்கள் என்ன செய்வாங்க?
இதுல சரியான ஒரு கொடுத்து இடத்துக்கு வந்தீங்க. இதுல என்ன விஷயம் கேட்டீங்க, இந்த உலகத்திலே வந்து அதிகமாக இந்த உலகத்தில் பாலஸ்தீனுக்கு ஒரு பேர் இருக்கு, குழந்தைகளின் தேசம்.
ஆ,
அது வந்து பாத்தீங்கன்னா ஏன்னா குழந்தைகள் அதிகமா இருப்பாங்க, அந்த குழந்தைகளின் தேசத்தினுடைய மைந்தர்களாக தான் ஹமாஸ் இருக்காங்க.
அடடா
அப்போ இந்த பாலஸ்தீன்ல தான் பாத்தீங்கன்னா உலகிலேயே அதிகமாக ஊனமுற்ற குழந்தைகள் இருக்காங்க. இவர்கள் அனைவருமே ஊனம் ஊனமாக்கப்பட்டது அப்படின்றத பாத்தீங்கன்னா வந்து அவர்களுக்கு வந்து எந்த ஊட்டச்சத்து குறைபாடோ இல்ல வந்து பேரிடரோ காரணம் அல்ல, இஸ்ரேலும் அமெரிக்காவுடைய ஆயுதங்கள் மட்டும்தான் காரணம். அதனுடைய அடையாளம் மட்டுமே அந்த குழந்தைகள். உலகத்திலேயே அதிகமான ஊனமுற்ற குழந்தைகள் அந்த பாலஸ்தீன்ல தான் இருக்காங்க. உலகத்திலேயே அதிகமான அனாதை குழந்தைகள் பாலஸ்தீன்ல தான் இருக்காங்க. உலகத்திலேயே அதிகமாக கணவனை இழந்த பெண்கள் பாலஸ்தீனத்துல தான் இருக்காங்க. உலகத்திலேயே அதிகமா குழந்தைகளை இழந்த பெற்றோர்களும் பாலஸ்தீன்ல தான் இருக்காங்க.
அடடா.
இந்த கொடுமைகள் எல்லாம் இந்த வல்லரசு ஏகாதிபத்தியம் இந்த மக்கள் மீது திணிக்குது. ஒண்ணும் இல்லை, உங்களுக்கு இன்னைக்கு வந்து ஒருவேளை இந்த பாலஸ்தீனம் பிரிட்டனுடைய ஆட்சிக்கு கீழே சிக்காம இருந்தா, பிரிட்டனுடைய காலனி ஆட்சிக்கு கீழே நம்ம எப்படி சிக்கணும், இந்தியா சிக்கியிருந்த மாதிரி அவங்களும் சிக்காமல் இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரேபிய நாடுகள், வளமான நாடுகள்ல கத்தார் மாதிரி சவுதி அரேபியா மாதிரி ஒரு நாடா இருந்திருக்கும் இந்த நாடு.
ம் ம்
இவர் சிக்கி இந்த இதுதான் சிக்கி சின்ன பின்னமாய் சீரழிஞ்சு போறதுன்றதுதான். பட் சீரழிஞ்சு போகாது, அவர்கள் ஜெயிப்பார்கள். அவர்கள் என்னைக்குமே உறுதியை கைவிடலை. யாகியா சின்வார் இருந்தாரு, யாகியா சின்வார் போர்க்களத்தில் கொல்லப்படுறாரு. கொல்லப்படும் பொழுது கூட ஒரு நிமிஷம் கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ஆயுதத்தை கை வைக்கல. கடைசி நிமிடம் வரை இந்த ஆயுதத்தை எதிர்த்து அவர் வந்து போரிட்டு தான் இறக்கிறாரு. அவர் சொல்றாரு, எந்த கட்டத்திலும் நான் இல்லைனாலும் எனது மக்கள் இந்த போரை முன்னெடுத்து போவார்கள்.
ம் ம்
அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா வந்து இஸ்மாயில் ஹனியா கொல்லப்படுறாரு, ஒரு நிமிடத்தில் கொல்லப்படுறாரு, அது சூழ்ச்சியால் கொல்லப்படுறாரு. இருந்து இன்னைக்கு வந்து போரை அவர்களால் மட்டுப்படுத்த முடியல, ஹமாஸ் அங்கிருந்து அழிக்க முடியல.
சரி.
அவர்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா அவர்கள் இலக்கு வச்சுட்டு தான் போறாங்க, இலக்கு அவர்கள் சொல்லிட்டு தான் போனாங்க. இந்த மாதிரி நாங்க வந்து
தொடர்ந்து ஹமாஸ் தலைவர்கள் கொல்லப்பட்டார்கள்ங்கிற செய்தி வருது, அது வந்து பொய் பரப்புரையா?
இல்ல, அது உண்மைதான். உங்களுக்கு இஸ்மாயில் ஹனியா கொல்லப்பட்டது உண்மைதான்.
உண்மைதான். ம்
அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து எங்க கொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தெஹ்ரான்ல தான் கொல்ல கொன்னாரு கொன்னாங்க, இஸ்ரேல் தான் கொன்னாங்க அவரை வந்து.
ம்.
அது வந்து எல்லாமே ஏஐ தொழில்நுட்பத்தின் மூலமாக கொன்னாங்க. அவர் இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சு அந்த இடத்தில் வந்து சரியாக வந்து செட் பண்ணி, பத்தாவதுக்கு இவர்களுடைய மொசாட் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கு இல்லைங்களா, இந்த உலகத்தில் இந்த மொசாட் அமைப்பினுடைய பணி என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா நாட்டிலையும் இருப்பாங்க.
ஆமா.
நம்ம நாட்டிலையும் இருக்காங்க, மொசாட் இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஈரான் முழுவதுமே பரவி இருக்காங்க. இந்த மொசாட்டினுடைய ஒரு இது பாத்தீங்கன்னா வந்து உளவு சொல்லக்கூடிய விஷயம், அந்த உளவு சொல்லி அவர் வந்து அங்க வச்சு தெஹ்ரான்ல வச்சு அவர் இஸ்மாயில் ஹனியா கொல்லப்படுறாரு. இந்த காசால வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த இது நடந்துட்டு இருக்கும் பொழுது, போர் நடந்துட்டு இருக்கும்போது போர்க்களத்தில் வந்து இவர் கொல்லப்படுறாரு, யாஹியா சின்வார். யாஹியா சின்வார் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவருடைய பெரும்பான்மையான காலங்கள் வந்து அவர் வந்து இஸ்ரேலிய இஸ்ரேலிய கழிச்சவர், மிகப்பெரிய ஒரு வேரியர் அவர் வந்து பாத்தீங்கன்னா போர் வீரர் தான். அவர் தான் பாத்தீங்கன்னா வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஹமாஸ்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை போராளிகளாக உருவாக்குறதுல வந்து அவருடைய பங்கு மிகப்பெரிய பங்கு. அது இல்லாம முகமது டைஃப் இருந்தார். முகமது டைஃப் வந்து கடைசி இறுதி வரையும் பாத்தீங்கன்னா வீல் சேர்ல தான் அவர் ஃபைட் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி அவருடைய கால்கள் பறிப்பு கேட்கப்பட்டது. இதெல்லாமே இஸ்ரேல் தான் பண்ணாங்க. அவருடைய குடும்பத்தை ஒட்டுமொத்தமாக அவருடைய மனைவி, அவருடைய தாய், தந்தை, அவருடைய குழந்தைகள் எல்லோருமே கொன்னாங்க. இவர் மட்டும் தப்பிக்கும் பொழுது கை கால் இல்லாம தப்பிச்சாரு. இது இந்த மாதிரியான அனைத்து மக்களுக்கு பின்னாடியும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சோக வரலாறு இருக்கும்.
இப்போ உண்மையான ஹமாஸோட உண்மையான சுச்சுவேஷன் இப்போ என்னவா இருக்கும்?
ஹமாஸ் இன்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க, ரொம்ப அவங்க வந்து இதோட தான் இருக்காங்க.
ம்.
அவர்கள் வந்து தலைவரை கொல்லப்பட்டால் அந்த இயக்கத்தை அழிக்கவே முடியாது. ஏன்னா அந்த அமைப்பு கட்டப்பட்ட விதம் அப்படி. அது மக்கள் அமைப்பு. ஹமாஸ் அப்படின்றது வந்து மக்கள் அமைப்பு. மக்கள் ஒருபோதும் அதை விட்டு விலகி நிற்க மாட்டாங்க. ஹமாஸ் தீவிரவாதின்னு சொல்றவர்களுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தீவிரவாதத்தை ஒழிப்பதற்காக அமெரிக்கா வருது அப்படின்னு அமெரிக்கா செய்யக்கூடிய அநீதிகளை நியாயப்படுத்துவது மட்டுமே நோக்கம். மற்றபடி ஹமாஸ் தீவிரவாதிகள் கிடையாது. அந்த மண்ணுக்காக போராடுறாங்க. தன் மீது ஆயுதத்தை பிரயோகிக்கும் போது அவர்கள் திருப்பி ஆயுதத்தை பிரயோகிக்கிறாங்க.
அவங்க வந்து இன விடுதலை போராளிகள்.
ஆமா ஆமா. ஆனா ஹமாஸ் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து பங்கருக்குள்ள இருக்காங்க. அவங்க தேவைப்படும் போது வெளியே வர்றாங்க. இந்த இஸ்ரேலிய ராணுவத்தை அட்டாக் பண்றாங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா வந்து அவர்களுடைய டேங்க்ஸ் எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா வந்து பீரங்கி எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அது எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அவர்கள் ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நாலு அஞ்சு டேங்க்ஸை வந்து அவங்க வந்து காலி பண்றாங்க.
ஆமா. ம்.
அது காலி பண்றதுக்கு அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஆயுதம் வந்து பாத்தீங்கன்னா யாசின் ஒன் not five அப்படின்றது அதுக்கு பேர் பாத்தீங்கன்னா வந்து இந்த அவர்கள் வந்து மெர்காவா டேங்க்ஸ் அப்படின்றதான் வந்து அமெரிக்கா கொடுத்த, அமெரிக்கா பிரிட்டன் கொடுத்தது பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு மெர்காவா டேங்கிஸ். அதனுடைய முதல் தலைமுறை டேங்கிஸ், இரண்டாம் தலைமுறை டேங்கிஸ், மூன்றாம் தலைமுறை டேங்கிஸ் பீரங்கிகள் இருக்கு. இந்த முதலாம் தலைமுறை டேங்கிஸ் எல்லாம் எடுத்துட்டு போனாங்க முதல்ல பாத்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்ப வந்து பாத்தீங்கன்னா முட்டை பொறிக்கிற மாதிரி இவங்க பொறிச்சு கொடுத்தாங்க. ஒரு டேங்கி அவங்க வந்து இது அழிச்சாங்க அப்படின்னா வந்து ஒரு டேங்கிக்குள்ள குறைஞ்சபட்சம் ஏழு பேர் இருப்பாங்க. ஏழு பேருமே கொல்லப்படுவார்கள். அவருடைய பெரிய த தலைவர்கள் எல்லாருமே பாத்தீங்கன்னா வந்து இஸ்ரேலினுடைய பெரிய ராணுவ தலைவர்கள் எல்லாருமே டேங்கில வச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. பாத்தீங்கன்னா இரண்டாம் தலைமுறையோட வந்தாங்க. இரண்டாம் தலைமுறை மெர்காவா டேங்கிகளையும் ஹமாஸ் போராளிகள் சிதறடிச்சாங்க. மூன்றாம் தலைமுறையை வச்சுதான் இப்ப போரிட்டு இருக்காங்க. மூன்றாம் தலைமுறையும் ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் மூன்று டேங்கிஸ் அல்ல நாலு டேங்கிஸ் இவர்கள் அழிக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ராணுவ வீரர்களும் அந்த இடத்துல கொல்லப்பட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேல் ராணுவ வீரர்களும். இஸ்ரேல் இதனாலேயே பெரிய ஒரு இழப்பை சந்திச்சிருக்கு. அங்க போரிடுவதற்கு போராளிகள் ரொம்ப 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 குறைவா தான் இருக்காங்க.
எங்க
அவர் இஸ்ரேல்ல போர் வீரர்கள் ரொம்ப குறைவா இருக்காங்க.
இந்த side Hamas side
Hamas side வந்து இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃப்ரெஷ்ஷா ஒரு நாற்பதாயிரம் பேர் வச்சிருக்கிறோம் அப்படின்னு அதனுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா தெரிவிக்கிறார். உங்களுக்கு போர் நிறுத்தம் வருது இல்லைங்களா? ஒவ்வொரு இரண்டு இரண்டு முறை இப்ப போர் நிறுத்தம் வந்திருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு அப்புறம் இரண்டு முறை போர் நிறுத்தம் வரும்பொழுது கைதிகள் பரிமாற்றம் நடக்கும் பொழுது நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும் ஹமாஸ் எப்படி வருவாங்கன்னு தெரியும். பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷா அதே மாதிரிதான் வருவாங்க. அவங்க அவருடைய வண்டி, வாகனம், காரு, அவருடைய அதுலதான் அவங்க வருவாங்க. வந்து அவர்கள் வந்து பிணை கைதிகளை கொடுத்து இவர்களுடைய பிணை கைதிகளை வாங்கிட்டு போவாங்க. அப்ப இந்த பிணை கைதிகள் அங்கிருந்து ஹமாஸிடமிருந்து வில வந்த பிணை கைதிகள் யாருமே ஹமாஸை குறை சொன்னதில்லை, எங்களுக்கு உணவு கொடுக்காம இருந்ததில்லை, எங்களுக்கு சிகிச்சை அளிக்காமல் இருந்ததில்லை, யாருமே சொல்லல.
புரியுது.
எங்களை ஒரு விருந்தினர் மாதிரி தான் வச்சிருந்தாங்க. அப்போ
அதாவது ஈழத்துல வந்து விடுதலை புலிகள் வந்து சிங்கள இராணுவ வீரர்களை கைப்பற்றும் போது எப்படி அதிகபட்ச மரியாதை கொடுத்து அவர்களை நடத்துவார்களோ அதுபோல ஹமாஸ் வந்து உச்சபட்ச மரியாதையோடு அவங்க நடத்துறாங்க, எதிரியாக இருந்தாலும்.
ஆமா ஆமா
அது வந்து ஒரு போர் மரபுல வந்து மிக முக்கியமான ஒரு விடயமா இருக்கு.
போர் மரபு ஒரு விஷயம். இது வந்து இன்னொரு விஷயம் என்ன கேட்டீங்கன்னா வந்து இந்த இஸ்ரேல் ராணுவம் வந்து இவர்களை வந்து கொண்டு போனாங்க அப்படின்னா குற்றுயிரும் குடியுயிருமா கொடுப்பாங்க. இதுல இஸ்ரேல் இதுல சிறைச்சாலையில வந்து பாத்தீங்கன்னா வந்து ரொம்ப கொடூரமான சிறைச்சாலை. உலகில் இருக்கக்கூடிய சிறைச்சாலைகள்ல வந்து இஸ்ரேல் சிறைச்சாலைகள் மிக கொடூரமானது. இங்க வந்து சிறுவர்கள் அதிகமா இருக்காங்க. அந்த சிறுவர்கள் யாருன்னு கேட்டா இஸ்ரேலி சிறுவர்கள் இல்ல, பாலஸ்தீன சிறுவர்கள்.
ஆமா, நான் அது வந்து கேள்விப்பட்டேன். உலகத்திலேயே அதிகம் சிறுவர்கள் கைதிகளா இருக்கிறது வந்து இஸ்ரேல்ல தான் இருக்காங்க.
இஸ்ரேல தான் இருக்காங்க.
அது பாலஸ்தீனத்து சிறுவர்களா அவங்க எல்லாரும்? ம்
எல்லாருமே பாலஸ்தீன சிறுவர்கள், இஸ்ரேல் சிறுவர்கள் யாருமே கிடையாது.
சரி.
இவர்கள் வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு தேடிட்டு வருவாங்க பர்டிகுலர் அந்த நபர் இல்லை அப்படின்னா அவங்க வீட்டுல இருக்கிற குழந்தையை எடுத்துட்டு போயிடுவாங்க.
ம்
மூன்று வயது குழந்தையெல்லாம் கொண்டு போய் சிறையில வச்சிருக்காங்க. இந்த அநீதி வந்து இந்த மக்களுக்கு மட்டுமே தான், இந்த மக்கள் மீது மட்டுமே தான் திணிக்கப்பட்டிருக்கு.
இது உலகத்துக்கு தெரியாதா?
மூணு தெரியும், ஐநா மன்றத்துக்கு தெரியும், நல்லா தெரியும்,
ஐநா மன்றத்துக்கு தெரியாதா? சர்வதேச அந்த ஒற்றுமையை கோருகிற நாடுகள் இது யாருக்கும் தெரியாதா?
எல்லாருக்குமே தெரியும் பாத்தீங்கன்னா வந்து. ஆனா யாருமே இதுக்கு அமெரிக்காவுக்கு பயந்தும் இஸ்ரேலுக்கு பயந்தும் யாரும் குரல் கொடுக்கல. இதுவரை குரல் சும்மா பே பேச்சளவில் அவர்கள் பேசுறாங்களே தவிர வந்து குரல் கொடுக்கல. ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு வந்து என்னன்னா ஐநா மன்றத்தில் ஒரு விஷயம் கேட்கறாங்க, பாலஸ்தீனம் வந்து போரால் பாதிக்கப்பட்டிருக்கு, அங்க உணவு இல்லை, உடனடியா மனிதாபிமான உதவியை கொடுக்கணும்னு கேட்கறாங்க. கேட்ட உடனே பாத்தீங்கன்னா வந்து அதை வீட்டோ பண்றாங்க அமெரிக்கா. வீட்டோன்ற வந்து அதிகாரம் வந்து அமெரிக்காவுக்கு இருக்கு, ஆஹ் ரஷ்யாவுக்கு இருக்கு, சைனாக்கு இருக்கு, பிரான்சுக்கு இருக்கு, பிரிட்டனுக்கு இருக்கு. இந்த ஐந்து நாடுகளுக்கு வீட்டோ அதிகாரம் இருக்கு. இந்த வீட்டோ அதிகாரம் மூலமாக ஒரு தீர்மானம் போடப்பட்டால் அந்த தீர்மானத்தை வந்து விளக்கலாம். அப்போ இவங்க எந்த தீர்மானத்தை விளக்குறாங்கன்னு பாருங்க. அமெரிக்கா இந்த மக்களுக்கு வந்து மனிதாபிமான அடிப்படையில உணவுகள் கொடுக்கணும், மருந்து கொடுக்கணும் அப்படின்னு வீட்டோ பண்ணி அதை தடுத்துற. அப்படி எவ்வளவு கொடூரமா இருக்கும். உலகத்துக்கு கண்ணு முன்னாடி இதை பண்றாங்க, கேட்பதற்கு நாதி இல்லை. இந்த மனிதாபிமான உதவி அப்படின்றது எல்லாமே சேரும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய குழந்தைகளை விடுதலை செய்யறது எல்லாமே சேரும். பண்றது இல்லை, பண்ணக்கூடாது. அப்போ ஸ்ட்ரிக்டா என்ன சொல்றாங்கன்னா காசாக்கு மனிதாபிமான உதவி கொடுக்க கூடாது. என்னுடைய எய்ம் என்ன வருது, அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் துரத்தணும், அங்க இருக்கக்கூடிய லாபங்கள்லாம் நான் தான் அடையணும்னு இருக்கேன், அதுக்குதான் இவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். நீ பாட்டுக்கு வந்து மனிதாபிமான உதவி கொடுத்தா Logic தான்.
There is no humanity, only மெட்டீரியல்.
மெட்டீரியல், மனிதாபிமானம் இல்லை, ஒன்லி மெட்டீரியல். ஒண்ணும் இல்ல தோழர், உங்களுக்கு வந்து அமெரிக்கா அப்படின்றது வந்து அவர்கள் இது கிடையாது. இன்னைக்கு ட்ரம்ப் வந்து எல்லாரும் வெளியேறுங்க அப்படின்றாங்க, அமெரிக்கர் அல்லாதவங்கள வெளியே போங்கன்றாங்க. சரி, உங்களுடையது அமெரிக்கா கிடையாது, அவங்களது கிடையாது.
நீ ஏன் குடியேறியவன் தான்?
அவர்கள் கைப்பற்றுறவங்க, குடியேறும் கூட இல்ல, கைப்பற்றுறவங்க.
ஆமா,
எப்படி கைப்பற்றுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, ரெட் இண்டியன்ஸ் கிட்ட இருந்து கைப்பற்றுறாங்க. ரெட் அழித்து அது லட்சக்கணக்கில் படுகொலைகள் செய்து, அந்த படுகொலைகள் ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மிகப்பெரிய சூத்திரத்தின் மூலம் தான் செய்யறாங்க.
ரெட் இண்டியன்ஸை அழித்து ஒழித்து. ஆமா.
பாத்தீங்கன்னா வந்து அவர்களுக்கு உலோகமே தெரியாது. அந்த மக்களிடம் கொண்டு வந்து உலோகத்தை காட்டி அந்த உலோகத்தின் மூலமாக அவர்களை படுகொலை செஞ்சு அதை அபகரிச்சு இன்னைக்கு அவங்க இருக்காங்க. அப்போ அபகரிப்பு அப்படின்றது அவர்களை பொறுத்தளவுக்கு வந்து அது ஒரு சாத ஒரு சாதாரண விஷயம். பிரிட்டன் எப்படி பாத்தீங்கன்னா வந்து அபகரிப்பு தான் என்னுடைய கொள்கை. இந்த உலகத்தில் சூரியன் உதிச்சு எங்கெல்லாம் மறையுதோ அத்தனை பகுதியும் என்னுடைய எனக்கு ஒரு ஆட்பட்டதாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய ஒரு கொள்கை இதுதான் பாத்தீங்கன்னா வந்து. அது இப்போ இவர்கள் வந்து இப்போ இஸ்ரேலுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவன் கொடுத்தது அப்படின்னா ஆப்பிரிக்காவை ஆக்கிரமிச்சு வச்சிருக்கீங்களே, அது உங்களுக்கு ஆண்டவன் கொடுத்ததான்னு ஒரு கொஸ்டின் இங்க வருது.
ம்
அப்போ உங்களுக்கு வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆப்பிரிக்கால வந்து புர்கினோ பாஷோன்னு ஒரு நாடு இருக்கு. பாத்தீங்கன்னா வந்து புர்கினோ பாஷோல வந்து பாத்தீங்கன்னா வந்து இப்ராஹிம் தாரோ அப்படின்னு ஒரு ராணுவ ஆட்சியாளர், ஆ கேப்டன் இருக்காரு.
கேப்டன் இப்ராஹிம் டாரே.
ஓகே, இப்ப இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா வந்து அது வந்து கிழக்கு ஆப்பிரிக்கா, அதை வந்து அவர் வந்து பிடிச்சாரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா வந்து தாமஸ் சங்கரான்னு ஒருத்தர் இருந்தார், அவர் மார்க்சியவாதி, அவர் கொண்டுறாங்க. பிரான்ஸ் பாத்தீங்கன்னா வந்து ஆ மார்க்சியவாதி.
இப்ராஹிம் டாரேவும் மார்க்சியவாதி தான். ம்
அப்போ வந்து உங்களுக்கு இந்த இப்ராஹிம் தாரோ அப்படின்றவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரான்ஸ் தான் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தங்கங்களை எல்லாம் எடுத்துட்டு போயிருவாங்க.
ஆமா,
பிரான்ஸ்ல வந்து தங்கம் விளையறதுக்கான வாய்ப்பே இல்லை, பிரான்ஸ்ல தங்கமே கிடையாது.
கிடையாது.
ஆனா உலகத்தில் அதிகமான தங்கம் கையிருப்பு வச்சிருக்கிறவங்க பிரான்ஸ். எங்க இருந்துன்னு கேட்டு இந்த மக்களிடம் இருந்து. ஆனா ஆப்பிரிக்கானுடைய நிலைமை பாத்தீங்கன்னா அடுத்த வேலை சோறு இல்லை. யுரேனியம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆப்பிரிக்கா நாட்டுல இருந்து எடுத்துட்டு போறாங்க. அவங்களுக்கு அடுத்த வேலை ஒரு ஷெல்டர், ஒரு வீடு கிடையாது. அப்ப இவ்வளவு வளம் நிறைந்த நாடுகள் இருக்கக்கூடிய மக்கள் இவ்வளவு வறுமை ஏன் இருக்கணும்? அனைத்துமே இந்த மேலை நாடுகள் சொல்றதுதான். அப்ப இவர்கள் சுரண்டுவதற்கு வந்து இதுதான் அவர்களுக்கு, அது என்ன வேணா பண்ணிக்கலாம். இவர்கள் சுரண்டலுக்காக தான் ஐநா ஐநா மன்றங்கள் இருக்கு, எந்த நியாயமும் கிடையாது. இன்னைக்கு இந்த மக்களுக்கு ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் மீது வந்து இவ்வளவு இதே மாதிரி தான் பாத்தீங்கன்னா அங்க வந்து இந்த ஆயுதங்கள், அதே மாதிரி இந்த அணுகுண்டுகள் எல்லாம் வீசி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து புரதச்சத்து இல்லாம இந்த மருந்துங்களுடைய வீரியத்தினால ஊனமா பிறக்கிறதும், பிறந்தவுடன் குறை குறைஞ்ச நாட்கள் தான் வாழ்றதும், அவருடைய ஆயுள் குறைவா இருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே மேலை நாடுகள் காரணமா இருக்கு. அவர்கள் ரெண்டு விஷயம் அவர்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து, ஒண்ணு அவர்களுடைய நிறைவேறி கொள்கை, அவர்களை மனிதராக கூடி பாக்குறது இல்ல ஒரு விஷயம். அங்க விளையிறது அவர்களுக்கு எதுக்கு, நம்ம திருடி நம்ம எடுத்து திருடிட்டு அவங்க பொறுத்தளவுக்கு நம்ம எடுத்துட்டு வருவோன்றாங்க, நம்ம
அதாவது கனிம வளங்களை வந்து வைத்திருக்கக்கூடிய புர்கினா பூசோ போன்ற நாடுகள் வறுமையில மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க. சுரண்டிட்டு போறவன் செல்வத்துல கொளிக்கிறான்.
குளிக்கிறோம், அவ்வளவுதான் அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இதைத்தான் இப்ராஹிம் டாரே கேள்வி கேட்கிறான்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா வந்து இவர்கள் எல்லாமே தங்கம் எல்லாம் பாத்தீங்கன்னா இவர்களே எடுத்து வச்சுக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு அங்க விளையக்கூடிய அவர்களுடைய விளைபொருட்கள் எல்லாம் இவங்களே எடுத்து வச்சிருக்காங்க. இந்த குறுகிய காலத்துல பாத்தீங்கன்னா தன் மக்களுக்கு தேவையானதை அவர் செஞ்சிருக்காரு.
ம்
இன்னும் ஒரு ஒரு குறுகிய காலத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தற்சார்பு நிறைவடைந்த ஒரு நாடா அவரால் உருவாக்க முடியும். அந்த குறிப்பிட்ட அவருடைய பகுதியை மட்டும், அந்த புர்கினோ ஃபாசோ அப்படின்ற பகுதியை அவரால் உருவாக்க முடியும்.
ம். சின்ன நாடு அது இல்லை.
ஆமா, அவரால் எல்லா ஆப்பிரிக்கா நாடுகளும் வந்து கட்டாயமா இந்த ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நில்லுங்க, ஏகாதிபத்தியத்துக்கு அடிபணியாதீங்க, ஏகாதிபத்தியம் இந்த பொம்மலாட்டம் நடத்தும் போது பொம்மை ஆடும் மாதிரி நீங்க ஆடாதீங்க, ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஃபைட் பண்ணுங்க, ஏகாதிபத்தியத்தை விட்டு வெளியே வாங்க அப்படின்ற கோரிக்கை இவர் வைக்கிறாரு.
ம். இப்படி சொல்லலாமா? நீங்க எந்த நாடும் வந்து எந்த நாட்டுக்கும் அடிமையா காலனியா இருக்காதீங்க.
இருக்க வேண்டாம். அதுதான் இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து புர்கினோ பாசோல வந்து பாத்தீங்கன்னா இப்ராஹிம் டேரோ அவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இப்ப இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவர் வந்து ஏகாதிபத்தியத்துக்கு கட்டுப்படல, ஏகாதிபத்தியத்தினுடைய கொள்ளைகளை அவர் நிறுத்துறாரு.
ம்.
இப்ப இவருடைய நாட்டிலிருந்து திருடிக்கிட்டு போற வளங்களை எல்லாம் அவர் தடுத்து நிறுத்துறாரு. இப்ப ஏகாதிபத்தியங்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் டேரோ ஒரு தீவிரவாதின்றாரு. ஏன் தீவிரவாதின்றாங்கன்னா இவருக்கு கட்டுப்படல. இரண்டாவது குற்றச்சாட்டு என்னன்னா, இப்ராஹிம் தரோ ஒரு ராணுவ ஆட்சியாளர்ன்றாங்க. சரி, இப்ராஹிம் தரோ ஒரு கொலைகாரர் அப்படின்றாங்க. இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, ஒண்ணுமே இல்லை. சரி, இப்ப இவர்களை வந்து இவர்களுடைய நாட்டினுடைய தங்கத்தையும் இவருடைய நாட்டினுடைய கனிம வளங்களையும் கொள்ளையடிக்க விட்டா ஒண்ணும் பேச மாட்டாங்க.
நல்லவர். ஆமா,
அப்போ இவருடைய நோக்கு என்ன, யாரு கொள்ளைக்காரர்கள், யாரு தீவிரவாதிகள் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். இந்த பரப்புரை அப்படின்றது பாத்தீங்கன்னா ஏகாதிபத்தியங்கள் ஆரம்பம் தொட்டே இவர்கள் செய்யக்கூடிய வேலைதான். இவர்கள் ஆக்கிரமிப்பாங்க. இந்த ஆக்கிரமிப்புக்கு எதிராக யாரு குரல் கொடுத்தாலும் அவர்கள் தீவிரவாதிகளாக முத்திரை குத்தப்படுவார்கள். ரொம்ப தூரம் போக வேண்டாம். நீங்க நம்ம நாட்டுல ஒரு கட்டம் வர பாத்தீங்கன்னா வந்து மகாத்மா காந்தியை வந்து தீவிரவாதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மகாத்மா காந்திய.
மகாத்மா காந்தியவே தீவிரவாதினாங்க.
ம்.
பகத்சிங்க தீவிரவாதின்னு சொல்லி தான் தூக்குல போட்டு கொன்னாங்க.
ஆமா,
நெல்சன் மண்டேலாவை தீவிரவாதின்னு சொல்லி பரப்புரை பண்ணி, நெல்சன் மண்டேலாவை இவங்க மட்டும் தீவிரவாதின்னு சொல்லல, கிறிஸ்தவ திருச்சபையில் எல்லோருமே சேர்ந்து தீவிரவாதின்னு சொல்லி இருபத்தி ஆறு வருடம் அவரை வந்து கடு சிறையில வச்சிருந்தாங்க.
தேசிய இனத்துக்காக, தன்னுடைய தேசிய இனத்தின் விடுதலைக்காக போராடிய மேதகு பிரபாகரனையே வந்து தீவிரவாதின்னு தானே இந்தியாவில சொல்லிட்டு இருக்காங்க.
தீவிரவாதி. ஆமா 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 அதுதான் கான்செப்ட்.
ஆமா.
அதுதான் உங்களுக்கு.
ம்.
இந்த பலம் பொருந்தியவர்கள் பலம் குன்றிய போராடும் மக்களை வந்து இப்படிதான் சொல்லுவாங்க தன்னுடைய.
புரியுது புரியுது.
அதுதான் பாத்தீங்கன்னா ஹமாஸ் மீது திணிக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு. அதுதான், எதுவும் உண்மை இல்லை.
ஆமா. அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு சந்தேகம் வருது. அது என்னன்னா, உலகம் முழுதும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பாதுகாக்கிற ஒரு அமைப்பு போல வந்து ஐஎஸ்ஐஎஸ் கருதப்படுது. இஸ்லாமிய அமைப்புகள்லேயே மிக கடுமையான ஒரு அமைப்பா வந்து அதை பார்க்குறாங்க. அந்த அமைப்பு இப்ப ஹிஸ்புல்லா வந்து பாலஸ்தீனத்துக்கு உதவி செய்வது போல ஏன் ஐஎஸ்ஐஎஸ் வந்து பாலஸ்தீனத்துக்கு உதவி செய்யல?
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐஎஸ்ஐஎஸ் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு இஸ்லாமிய அமைப்பு கிடையாது. ஐஎஸ்ஐஎஸ் பெயர் பெயர் மட்டுமே தான் இஸ்லாமிய பெயர் கொண்ட ஒரு அமைப்பு தான். பட் அது இஸ்லாமிய அமைப்பு அல்ல. அதற்கு சிறிய ஒரு ஆமா ஆமா இது அதிர்ச்சியான தகவல், அது தெரியும்.
இது என்ன, அது அதிர்ச்சியான தகவலா இருக்கு.
இது வந்து ட்ரம்பாலேயே இந்த விஷயத்தை உடைத்தாரு. ட்ரம்பே வந்து பொது வழியில உடைச்ச ஒரு விஷயம்.
ம்.
ஐஎஸ்ஐஎஸ்ஐ உருவாக்கியது வந்து ஹிலாரி கிளின்டன் அப்படின்ட்டு அவர் உண்மையை போட்டு உடைச்சாரு. ஹிலாரி கிளின்டன் அங்கிருந்து அப்படி வெக்கமாக பாத்தீங்கன்னா குனிஞ்சு நினைஞ்சு நான் இது பண்ணாங்க. ஹிலாரி கிளின்டனும் அவர்கள் பாத்தீங்கன்னா வந்து ஒபாமா எல்லாம் இருக்கும் பொழுது உருவாக்கப்படுவது தான் பாத்தீங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்கப்படுது.
அமெரிக்கா உருவாக்கிய இயக்கம் தான் ஐஎஸ்ஐஎஸ்.
ஐஎஸ்ஐஎஸ் அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து உருவாக்கின ஒரு இயக்கம் ஐஎஸ்ஐஎஸ்.
ஐஎஸ்ஐஎஸ்.
ஐஎஸ்ஐஎஸ் இஸ்லாம் இயக்கம் கிடையாது.
ஓ, அது இஸ்லாமியர்களுக்கான இயக்கம் கிடையாது.
அது எப்படி இயக்கம் இல்லைன்னு கேட்டீங்கன்னா வந்து எதற்காக உருவாக்குறாங்கன்னு நான் அந்த இது ரீசன் நான் சொல்லிடுறேன்.
ம்.
ஐஎஸ்ஐஎஸ் உருவாக்குவதன் நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா வந்து இஸ்லாமிய வெறுப்பை ஒட்டுமொத்த மக்களிடமும் கொண்டு சேர்ப்பது, உலக மக்கள் அத்தனை பேரிடமும் இஸ்லாமிய வெறுப்பை பரப்புவது. ஏன் அந்த இஸ்லாமிய வெறுப்பை இவர்கள் பரப்பணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவர்களுடைய முழு எய்மும் பாத்தீங்கன்னா முழு குறிக்கோளும் அந்த மத்திய கிழக்கை அபகரிக்கக்கூடிய குறிக்கோள் தான். அப்ப மத்திய கிழக்கை அபகரிக்கிற அந்த மத்திய கிழக்கை அபகரிக்கணும் அப்படின்னா மத்திய கிழக்குல சண்டைக்கு போகணும். சண்டைக்கு போகும்போது இவர்களுக்கு ஒரு காரணம் தேவைப்படுது, அது பயங்கரவாதத்திற்கு எதிரான போர் அப்படின்ற பிரகடனம் தேவைப்படுது. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னு கேட்டீங்கன்னா ஈராக்ல சதாம் ஹுசேன் இருந்தாரு.
ஓ, ஆமா.
சதாம் ஹுசேன் வந்து பாத்தீங்கன்னா வந்து அழிவு ஆயுதங்களை வைத்திருந்தாரு. அதனால நாங்க வந்து அவரை வந்து மேல வந்து படையெடுக்கிறோம்னு சொல்லி உள்ள போனாங்க. படையெடுத்து சதாம் ஹுசேனை கைது பண்ணி சதாம் ஹுசேனை தூக்குல போட்டு கொன்னாச்சு. இன்னைக்கு வரை அவர் வச்சிருந்த அழிவு ஆயுதங்கள் எங்கேன்னு இது வரை காட்டல.
ஆயுதம் என்னன்னு இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. ம்.
இன்னைக்கு என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா வந்து ஈராக்கில் இருக்கக்கூடிய அனைத்து எண்ணெய் வளங்களும் இவர்கள் சுரண்டி எடுத்துட்டு இருக்காங்க, அமெரிக்கா சுரண்டி எடுத்துட்டு இருக்கு.
ஆமா, நோக்கம் அதுதான்.
நோக்கம் அதுதான்.
ம்.
அப்ப அதுக்கு வேண்டி சொல்றது. இப்ப இதுல வந்து என்ன கேட்டீங்கன்னா இந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பினுடைய
இப்ப ஐஎஸ்ஐஎஸ்ங்கிற தீவிரவாத அமைப்பு உன் நாட்டுல இருக்குடான்னு சொல்லி அந்த நாட்டுக்குள்ள பூந்து என்ன வேணாலும் செய்யலாம்.
என்ன வேணா செய்யலாம். இப்ப ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப அந்த ஐஎஸ்ஐஎஸ் அமைப்பை உருவாக்கின போது அதனுடைய தலைவராக இருந்தவர் பேர் வந்து எபிராஹிம். எபிராஹிம் இப்ராஹிம் அல்ல, எபிராஹிம்.
எபிராஹிம்.
எபிராஹிம் அவர் ஒரு யூதர்.
ஓ, ஆ.
அவர் ஒரு யூதர், எபிராஹிம் ஒரு யூதர். அப்போ இதனுடைய இதை வச்சுதான் பாத்தீங்கன்னா வந்து இது வரலாற்றுல எல்லாம் மாற்ற முடியாது, இவர்கள் பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி ட்ரம்பே வந்து உடைச்ச ஒரு விஷயம்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா, இப்ப இந்தியாவை பொறுத்தவரையில, குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஐஎஸ்ஐஎஸ்ங்கிற அமைப்பு வந்து இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புன்னு தான் இங்க இருக்கிறவங்க எல்லாம் நம்பிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? இங்க திரைப்படங்களே என்ன எடுக்கிறாங்க? இப்ப வந்து கேரளா ஸ்டோரி அப்படின்னு ஒரு திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படத்தோட கதை என்ன தெரியுங்களா? நீங்க இஸ்லாமியர்களோட பழகாதீங்க, பெண் பிள்ளைகள் இஸ்லாமியர்களோட பழகுனா இஸ்லாமியர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா உங்களை பிரெயின் வாஷ் பண்ணி ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளா மாத்திருவாங்க அப்படிங்கிறத முன் வச்சுதான் இங்க பரப்புரையே நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க ஒரு பேர் அதிர்ச்சியான செய்தி சொல்றீங்க, ஐஎஸ்ஐஎஸ் இஸ்லாமிய அமைப்பு கிடையாதுன்னு. இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
இப்போ உலகம் முழுவதுமே நீங்க சொன்ன மாதிரியான இந்த பரப்புரைக்கு வந்து இந்த ஒரு விஷயம் தேவைப்படுது. இதுல அவங்க சக்சஸ் ஆயிருக்காங்க, மேலை நாடுகள் சக்சஸ் ஆயிருக்காங்க.
ம் ம்
அது குறிப்பா அமெரிக்காவும் இஸ்ரேலும் இதுல சக்சஸ் ஆயிருக்காங்க. இவர்களுடைய இந்த இஸ்லாமிய வெறுப்பை உலக மக்களிடம் பரப்புவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு ஐஎஸ்ஐஎஸ். அந்த அமைப்பின் மூலமாக இவர்கள் வந்து மிகப்பெரிய பயங்கரவாத செயல்களை எல்லாம் இங்க செஞ்சாங்க. அதை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் மீது போட்டாங்க. இஸ்லாம் பாரு எவ்வளவு கொடூரமானது அப்படின்ற உலகத்துக்கு காட்டினாங்க.
இதுக்கப்புறம் இன்னைக்கு இதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இன்னைக்கு சிரியால வந்து ஆட்சி வந்து ஆசாதனுடைய ஆட்சி இருந்தது.
ம்.
மூன்று மாதங்களுக்கு முன்னாடி ஆட்சி ஆசாத்தை வந்து அங்கிருந்து காலி பண்ணி அங்க இன்னொரு புது அதிபரை உட்கார வச்சாங்க. இன்னைக்கு அந்த புது அதிபர் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்குமான அதிபரா உட்கார்ந்து இருக்காங்க. இன்னைக்கு அந்த புதிய அதிபர் வந்து ட்ரம்ப்பை மீட் பண்ணிருக்காங்க. இஸ்ரேலுக்காக நாங்க என்ன வேணா செய்ய தயாரா இருக்கன்றாங்க. அந்த அதிபர் பேர் வந்து ஜூலானி.
அவர் வந்து ஐஎஸ்ஐ தலைவர்.
ஜூலானி முன்னாள் ஐஎஸ்ஐஎஸ் தலைவர்.
ஆ, கரெக்ட்.
இதுக்கு மேல எங்க போகணும்? உங்களுக்கு என்ன எவிடன்ஸ் தேவை இருக்கு? இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த ஐஎஸ்ஐஎஸ் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஆயுதத்தில் வந்து மிகப்பெரிய பலம் பொருந்தியவர்களா இருந்தாங்க. இவர்களை தோற்கடிக்கவே முடியல. இந்த ஐஎஸ்ஐஎஸ் வந்து மண்டி போட்டு உட்கார வச்சவங்க ஹிஸ்புல்லா, லெபனானின் ஹிஸ்புல்லாக்கள் தான் போர்ல தோற்கடிச்சாங்க. அவர்கள் என்னைக்கு தோற்கடிச்சாங்களோ அன்னைக்கு தான் ஐஎஸ்ஐஎஸ் இந்த பயங்கரவாத செயல் கம்மியாச்சு. அன்னைக்கு தான் பயங்கரவாத இந்த ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதம் பயங்கரவாதங்கள் கம்மியானது மட்டும் இல்லாம அவருடைய ஆதிக்கம் ஒடுக்கப்பட்டது.
ஓஹோ.
அவர்களோட ஆதிக்கம் ஒடுக்கினதே வந்து ஹிஸ்புல்லாக்களும் ஹமாஸும் தான் ஒடுக்குனாங்க. லெபனான்ல முழுக்க முழுக்க ஒடுக்குனது வந்து உங்களுக்கு ஹிஸ்புல்லா.
ம்.
மிகப்பெரிய வார் நடந்துச்சு ஐஎஸ்ஐஎஸ் கூட. ஐஎஸ்ஐஎஸ் யாருனாலும் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. ஹிஸ்புல்லா சர்வசாதாரணமா உட்கார வச்சாங்க, மண்டி போட்டு உட்கார வச்சாங்க.
புரியுது.
இதுல வந்து பாலஸ்தீன்ல வந்து சிறு குழுக்கள் வந்து பெரிய அளவுக்கு இயங்கிட்டு இருந்தாங்க, ஐஎஸ்ஐஎஸ் அவங்களை உட்கார வச்சாங்க. ஈரான்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து உள்நாட்டு கலவரத்தை உண்டாக்குவதற்காக ஐஎஸ்ஐஎஸ் போனாங்க.
ஏன் ஈவன் வந்து புர்கினோ பூசோல வந்து ஐஎஸ்ஐஎஸ் வந்து பெரிய கலவரத்தை பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்களை பிடிச்சி ம் ஆமா
அதை இப்ப இப்ராஹிம் டாரே வந்து தானே ஒடுக்கி இருக்காப்ல.
அதேதான்.
ஆ.
அப்போ இது வந்து அமெரிக்காவுடைய இவங்களுடைய ஒரு இதுதான். இன்னொரு விஷயம், ஆப்பிரிக்கால வந்து ஆப்பிரிக்கா நாடுகளை வந்து இவங்க கைப்பற்றுறாங்க இல்லைங்களா?
ம்.
இது எப்படி கைப்பற்றுறாங்கன்னா அதுக்கும் உளவு தகவல் மொசாட்டு தான் கொடுக்குறாங்க.
ம். ஓஹோ.
மொசாட்டுக்கு வந்து மிகப்பெரிய வேலை.
ம்.
மொசாட்டினுடைய வேலை அப்படின்றது பாத்தீங்கன்னா அமெரிக்காக்கான அனைத்து வேலைகளும் எங்கெங்க உலக நாடுகள்ல போய் அமெரிக்கா வந்து கைப்பற்றணும்னு நினைக்குதோ அங்க இருக்கக்கூடிய அனைத்து உளவு தகவல்களையும் எடுத்து கொடுக்கறதா மொசாட்டினுடைய வேலை.
அட.
அதனாலதான் பாத்தீங்கன்னா வந்து ஒரு மித்து, ஒரு நம்பிக்கை உருவாக்குறாங்க மக்களிடம், வந்து ஒரு மூட நம்பிக்கை புகுத்துறாங்க. மொசாட்டு யாரு தெரியுமா, எப்பேற்பட்ட அமைப்பு தெரியுமா அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அப்படி இருந்துச்சுன்னா அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து ஹமாஸ் உள்ள போந்து அடிக்கும் போது உனக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லை, உனக்கு தெரியலையே, சரி அவ்வளவு தூரம் எல்லாம் வேண்டாம்.
ஆ, தெரியலையே.
இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு நீ சொல்ற நீ வந்து ஹமாஸ் வந்து பணைய கைதிகளை பிடிச்சு வச்சிருக்காங்க, உன்னுடைய இலக்கு வந்து பணைய கைதிகளை கொண்டு வருவதும் ஹமாஸை அழிப்பதும் நீ சொல்ற. இன்னைக்கு வர உன்னால ஒரு பணைய கைதியை கொண்டு வர முடிஞ்சிருக்கா? கொண்டு வர முடியல. அவர்கள் கொடுத்ததுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான்.
மியூச்சுவலா பயிர் பயிர் இது பரிமாறிக்கிட்டது தான்.
ஆமா, பகிர்வுதான். அப்போ இல்ல நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் கிடையாது, இதெல்லாமே பொய். இஸ்ரேலை வெல்ல முடியாதுன்றது பொய். இதுக்கு வேண்டி பாத்தீங்கன்னா வந்து ஒரு புத்தகம் எலான் பப்பே, அவர் வந்து பிறப்பால் ஒரு யூதர், அவர் எழுதியிருப்பார் பாத்தீங்கன்னா இஸ்ரேல் பற்றிய பத்து கட்டுக்கதைகள்னு சொல்லி எழுதியிருப்பாரு.
ம்.
அதுல வந்து முக்கியமா அவர் குறிப்பிட்டதுதான் இஸ்ரேலை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்ற விஷயம். அது ஒட்டைப்பாரு பாத்தீங்கன்னா வந்து அப்படி ஒரு விஷயமே இந்த உலகத்துல இல்ல. இஸ்ரேலியர்களை வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலியர்கள் புத்தி சாதுரத்தில் கூர்மையானவர்கள் அப்படியெல்லாம் கிடையாது, அப்படி ஒரு விஷயமே இல்லை.
ஆமா.
அப்ப இஸ்ரேலியர்கள் மட்டுமே தான் புத்தி சாதுரத்தில் கூர்மையானவர்கள் அப்படின்னா நம்ம இன்னைக்கு பேசிட்டு இருக்கிற இந்த தொழில்நுட்பம் எல்லாம் இஸ்ரேலியர்கள் கொடுத்துருக்கணும் அப்படியெல்லாம் இல்ல.
இல்ல இல்ல.
கிடையவே கிடையாது. இஸ்ரேலியர்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த உலகத்துல எல்லாருமே இருக்காங்க. பாத்தீங்கன்னா வந்து இஸ்ரேலியர்களும் கண்டுபிடிச்சிருக்காங்களே தவிர இஸ்ரேலியர்கள் மட்டும்தான் கண்டுபிடித்தார்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய பொய்.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இந்த அப்ப நம்ம இந்த இமெயில் இன்னைக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம், உலகம் பூரா பயன்படுத்துது.
ம் ம்
அதை கண்டுபிடிச்சவன் ஒரு தமிழன் தான்.
அவ்வளவுதான். அப்புறம் எப்படி இது சொல்லலாம் பாத்தீங்கன்னா இது பரப்புரைதான்.
அதான் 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 ம்
எதுக்காக இது பரப்புறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் மீது அவர்கள் இன்னைக்கு வந்து ஏகாதிபத்தியத்தினுடைய ஏவல் மிருகங்களாக அவர்கள் இருக்காங்க. ஏகாதிபத்தியத்துக்கு என்ன வேணா செய்யறது, இந்த அமெரிக்கா ஏகாதிபத்தியத்துக்கு செய்வதற்கு மொசாட்டாவும் இஸ்ரேல்ல வந்து அமைப்பாகவும் அவர்கள் செயல்பட்டு இருக்காங்க. அப்ப அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகைப்படுத்தப்பட்டு இந்த உலகத்தின் மக்களிடம் காட்டப்படணும். அதற்கான ஒரு யுக்தி தான் இந்த ஒரு விஷயம். இஸ்ரேல் அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா அவர்கள் யாரு தெரியுமோ, அவருடைய அறிவு தெரியும் என்ன தெரியுமோ அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேர் பரப்புறாங்க.
புரியுது புரியுது புரியுது.
அதற்கான நோக்கம் வந்து இதுதான், கொள்ளையடிப்பது மட்டுமே தான் நோக்கு, வேற எதுவுமே இல்லை. அடுத்தவனுடைய நாட்டினுடைய வளங்களையும் கொள்ளையடிப்பது, அடுத்த நாட்டு மக்களுடைய நாடுகளையும் நிலங்களையும் கொள்ளையடிப்பது மட்டுமே தான் நோக்கு, வேற எதுவுமே நோக்கு இல்லை.
சரி, இப்போ முடிவா வந்து நான் என்ன கேட்குறேன், பாலஸ்தீனம் மீளுமா?
கண்டிப்பாக மீளும் பாலஸ்தீனம், மீண்டே ஆகணும். இது வரலாற்று இயக்கவியல் விதி. பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு தேசிய இனமும் ஒடுக்கப்பட ஒடுக்கப்பட பார்த்தீங்கன்னா வந்து அவர்கள் வந்து மீண்டெழுவார்கள், ஒவ்வொரு முறையும் மீண்டெழுவார்கள். அதுதான் உண்மை. இதுல வந்து பாலஸ்தீன் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த போராளி குழுக்கள் அப்படின்றது மக்கள் அமைப்பு, அவர்கள் மக்களிடம் வந்து விலகி இல்லை. ஹமாஸ் அப்படின்றது ஹமாஸ்னா பாலஸ்தீனம், பாலஸ்தீனம்னா ஹமாஸ், பாலஸ்தீன மக்கள் அப்படின்னா ஹமாஸ், ஹமாஸ்னா பாலஸ்தீன மக்கள், இதுதான் அங்க.
ஓகே ஓகே ஓகே
ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய, நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அனாதைகளாக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு குழந்தைகளுடைய கூட்டம் எல்லாம் இருக்கு. இவர்கள் நாளடைவில் அஞ்சாறு வருஷத்துல இவர்கள் இளைஞர்களாகிடுவாங்க. அவர்கள் பெண்கள் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சாறு வருடத்துல அவங்க பெரியவங்களாயிருவாங்க. இவர்கள் எல்லாமே ஹமாஸ்ல தான் வருவாங்க.
புரியுது புரியுது
அதை ஒடுக்கவே முடியாது. அப்ப இவர்கள் ரொம்ப நாள் இவர்களால ஃபைட் பண்ண முடியாது. இவர்கள் பொருளாதார விரயம் எல்லாமே பெரிய அளவுக்கு உண்டாகும். எதுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இருபது வருஷம் பாத்தீங்கன்னா வந்து ஆப்கானிஸ்தான் அவர்கள் வந்து அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா வந்து பிடிச்சி வச்சு எவ்வளவு முயற்சி பண்ணாங்க. கடைசியில் அவர்களால் முடியாம அவங்க விட்டுட்டு வந்துட்டாங்க. இன்னைக்கு வந்து அதை வந்து அந்த மண்ணின் மைந்தர்கள் அவர்கள் ஆண்டுட்டு இருக்காங்க. ஒரு தேசிய இனம், எந்த தேசிய இனமாக இருந்தாலும் அவர்களுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்கும், அவர்களுக்குன்னு ஒரு மொழி இருக்கும், அவர்களுக்குன்னு ஒரு மதம் இருக்கும், அதுல மூட நம்பிக்கைகள் இருக்கலாம். ஆனால் அது அவர்கள் சார்ந்த பிரச்சனை, அவர்கள் அதுக்கு தீர்ந்து தீர்த்துக்குவாங்க. நீ யார் கேட்கறதுக்கு?
அதான்
அமெரிக்கா உனக்கு என்ன யோகிதை இருக்கு? சரி, நீ இவ்வளவு சொல்றிய அமெரிக்கா, நீ யோக்கியனா? உன்னுடைய நாட்டுல எல்லாமே இருக்கா? உன்னுடைய உன்னுடைய நாட்டுல எது இல்லை? பெண்களை போக பொருளா தானே நீ பாக்குறது தவிர உன்னுடைய உன்கிட்ட என்னைக்காவது பெண்களை வந்து நீ வந்து ஒரு சக உயிரினமா நீ பாத்திருக்கியா? இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஆளும் வர்க்கம், அமெரிக்க ஆளும் வர்க்கம் பெண்களை போக பொருளா தான் பாக்குது, வியாபார பண்டமா தான் பாக்குறாங்க. போதை கலாச்சாரம் உன்னுடைய எத்தனை இளைஞர்களை, எத்தனை பெண்கள், இந்த சிறு வயது பெண்களை சீரழிச்சிருக்கு உன்னுடைய நாட்டுல. உனக்கு என்ன யோகிதை இருக்கு? அடுத்த நாட்டை போய் பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்கு? அவர்களுடைய மூட நம்பிக்கை அவர்கள் காலப்போக்கில், அதாவது எந்த நாடுமே பாத்தீங்கன்னா வந்து பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கும். அந்த நேரத்துல வந்து அதனுடைய மூட நம்பிக்கைகள் ஒவ்வொன்றாக களையப்படும், அவர்கள் வளர்ச்சிக்கு வருவாங்க. இன்னைக்கு உங்களுக்கு இவ்வளவு தூரம் சொல்லணும் அப்படின்னா வந்து இந்த ஹமாஸ்ல பெண்கள் அமைப்பு இருக்கு, ஆயுதம் தூக்கி போராடக்கூடிய பெண்கள் இருக்காங்க. இவர்கள் சொல்வதெல்லாம் போய் கட்டுக்கதைகள். இவர்களுக்கு வந்து வெறுப்பை விதைப்பதற்காக இவர்கள் சொல்றாங்க. அதை இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த அமைப்புகள், சிறுபான்மை மக்களுக்கு எதிரான அமைப்புகள் அதை பயன்படுத்திக்கிறாங்க.
புரியுது புரியுது. சரிங்க தோழர், ரொம்ப மகிழ்ச்சி.
ஓகே,
கிட்டத்தட்ட வந்து சிங்கள பேரினவாதத்தால் ஒன்றரை லட்சம் தமிழர்களை இழந்து நிற்கிற ஒரு தேசிய இனத்தினுடைய பிரதிநிதியா பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களினுடைய வலியை நம்மளால் வந்து உணர்ந்து கொள்ள முடியுது. வீழ்வது ஒருபோதும் பிழை இல்லை, வீழ்ந்தே கிடப்பதுதான் பிழை என்று சொல்வார்கள். அதுபோல வீழ்ந்து கிடக்கிற பாலஸ்தீனம் எழுந்து நிற்கும், இழந்த தங்களுடைய சொந்த நாட்டை அவர்கள் மீட்பார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கும் இருக்கிறது. எங்களுடைய அரங்கத்துக்கு வந்து பாலஸ்தீன இஸ்ரேலிய பிரச்சனை குறித்து விரிவாக பேசிய அமைக்கு நன்றி. வணக்கம்.
பாலஸ்தீனம் வெல்லும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போல் விடுதலை அடைந்த மக்களாக வாழ்வார்கள். நன்றி.